கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம்மில் அதிகமாய் அன்பு கூர்ந்து வார்த்தையினால் வழி நடத்தி வார்த்தையால் வாழ வைக்கிற அன்பின் பரலோக தகப்பன் இந்த நாளிலும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தின் மூலமாக நம்மோடு கூட இடைப்பட விரும்புகிறார். வேத வார்த்தை இப்படியாக சொல்கிறது, நீங்கள் திடமனதாய் இருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றான். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக ஒரு தடுமாற்றம், ஒரு போராட்டம், ஒரு குழப்பம், இது செய்யலாமா வேண்டாமாங்கிற கேள்விக்குறியோடு கூட தேவ சமூகத்தில் நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற காரியத்தை குறித்து ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, திடமனதாக இருந்து காரியங்களை நடப்பீங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. இந்த வார்த்தை யாருக்கு சொல்லப்பட்டது தெரியுமா? யோசபாத்துங்கிற ராஜாவுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. அவனை குறித்து வேதம் சொல்லுது, தன் தகப்பனாகி தாவீதை போல தேவ சமூகத்தில் அவருக்கு பிரியமானதை செய்வதற்கு தன் இருதயத்தை திருப்பினான் என்ற வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. வேத பிரமாணங்கள் நடப்பதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தான் என்று சொல்லி அவனை குறித்து வேதம் சாட்சி கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, தன்னோடு கூட இருந்த ஜனங்களும் வேத பிரமாணத்தின்படியும் கர்த்தருடைய கட்டளையின்படியும் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடப்பதற்கு அவர்களுக்கென்று சொல்லி வேத பிரமாணத்தை போதிப்பதற்காக ஆசாரியர்களை ஏற்படுத்தினான் என்ற வார்த்தையும் எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமான ஜெப வாழ்க்கையோடு கூட ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலப்பட்டு நம்மோடு கொடுக்கிற கூட இருக்கிற குடும்பத்தையும் நம்முடைய நண்பர்களையும் நம்முடைய உறவுகளையும் கிறிஸ்துவுக்கு பிரியமான பாதையில் நடத்துவதற்கு நம்மை அர்ப்பணிப்போமேனா நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்வார், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று சொல்லி. இன்னைக்கு எந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ண வேண்டுமோ நாமும் யோசபாத் ராஜாவை போல கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பதற்கும் அவருடைய வழியில நடப்பதற்கும் நம்முடைய இருதயத்தை திருப்புவோமேனா நம்ம செய்கிற காரியத்தெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணி நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. யோசபாத்துக்கு உதவி செய்த கர்த்தர் இன்றைக்கும் நீங்கள் செய்கிற காரியத்தில் உங்களுக்கு உதவி செய்து தம்முடைய வார்த்தையினால் அதை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்த தான் அந்த வார்த்தையை கொண்டு பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை விசுவாசித்து தேவ சமூகத்து ஆண்டவரே, உமக்கு பிரியமாக நடப்பதற்கும் என் குடும்பத்தையும் என் கூட இருக்கிறவங்களையும் உமக்கு பிரியமாக நடத்துவதற்கு ஏற்ற கிருபை எனக்கு அருளி செய்யுங்க. நான் செய்கிற காரியத்தை வாய்க்க பண்ண உம்மால் கூடும் என்று சொல்லி விசுவாசித்து இந்த காரியத்தை செய்கிற ஆண்டவரே, நீர் இதை வாய்க்க பண்ணுங்கன்னு சொல்லி தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, திடமானதாக இருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று சொல்லி வாக்கு கொடுத்தீங்களே, உம்மை நம்பி இன்றைக்கு காரியங்களை செய்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தின் நன்மையும் அது வாழ்நாள் முழுவதும் வர்த்திக்கப்படுகிற காரியமாகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட காரியமாய் மாறும்படியாக தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த வார்த்தை விசுவாசித்து ஒவ்வொரு காரியத்தை நடப்பிக்கிறவங்களோடு கூட நீங்கள் கூட இருந்து ஆசீர்வதிக்க போகிற ஸ்தோத்திரம். உமக்கு பிரியமாய் வாழ உதவி செய்யுங்க. உமக்கு பிரியமானதை செய்வதற்கு கற்றுக் கொடுங்க. கிருபையினால் சமாதானத்தை நிரப்பி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.